1967ஆம் வருஷத்திலிருந்து முழுக்க முழுக்க பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கார். 87 வயசு ஆகுது இல்லைங்களாப்பா?
ஆமாம். தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் வாட பல செயல்கள் செய்து மனவாடி துன்பமிக உழன்று கொடுங்கூற்றுக்குன்னா கொடுமையான நோய், கொடுங்கூற்றுக்கு இரையாகி பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு அழகாக பாரதியார் பாடி இருக்கார்.
4448 வியாதியும் ஒரு மனுஷனுக்கு வரவே கூடாது. நோய் நொடி இல்லாமல் எப்படி வாழலாம்? நோய் இருக்குது, நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட நோய் இருக்குது. அந்த மருந்து மாத்திரைகளோட சேர்த்து இவர் கொடுக்குற இந்த இயற்கையான வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவை கடைபிடிச்சாக்க நோய் குணமாகுதுன்றார். இப்போது நோயே வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், அவருக்கு என்னென்ன நோய்கள் இருந்து அதிலிருந்து எப்படி வெளியே வந்தார், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் காணொலியாக பார்க்க போகிறோம். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் இயற்கை வாழ்வியல் வல்லுநர் மதிப்புக்குரிய மூவா அப்பன். இவர் சொல்லப்போனால் இயற்கையாகவே தன்னை அர்ப்பணிச்சவர்னு சொல்லலாம். 1967ஆம் வருஷத்திலிருந்து முழுக்க முழுக்க பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கார். 87 வயசு ஆகுது இல்லைங்களாப்பா?
ஆமாம், இப்போ தொடங்கி இருக்குது.
87 வயசு ஆகுது, தொடங்கியிருக்கு. 87 வயசு தொடங்கியிருக்குதான். இது வரைக்கும் ஒரு நோய் அவருடைய உடம்புல இல்லை, இன்னைக்கும்
அது மட்டும் தோலில் எந்த சுருக்கமும் கிடையாது, வயோதிகத்தன்மை இல்லை, தெரியல.
இல்லை. சரி, இவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், 4448 வியாதியும் ஒரு மனுஷனுக்கு வரவே கூடாது. ஏங்க, சொத்து பத்து சேர்த்து வச்சுட்டு போகலாம் நம்முடைய தலைமுறைக்கு, ஜெனரேஷனுக்கு. ஆரோக்கியத்தை சேர்த்து வைக்கணும்ல, அந்த ஆரோக்கியத்தை எப்படி சேர்த்து வைக்க முடியும்? நோய் நொடி இல்லாமல் எப்படி வாழலாம்? நோய் இருக்குது, நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட நோய் இருக்குது. அந்த மருந்து மாத்திரைகளோட சேர்த்து இவர் கொடுக்குற இந்த இயற்கையான வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவை கடைபிடிச்சாக்க நோய் குணமாகுதுன்றார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 87 வயசு ஆகுது. இவர் பயணித்த அந்த வருடங்களை நினச்சி பாருங்கள். முழுக்க முழுக்க பழங்கள் மூலமாக பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு தீர்க்க முடியாத நோய்களும் நிறைய பேஷண்ட்டை குணப்படுத்தியிருக்காரு. அதுக்கான நிறைய சான்றிதழ் வச்சிருக்காரு. சரி, இப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான மாமனிதர் இப்போது நோயே வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், அவருக்கு என்னென்ன நோய்கள் இருந்து அதிலிருந்து எப்படி வெளியே வந்தார், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் காணொலியாக பார்க்க போகிறோம். இவருடைய கிளாஸ் 15 நாளைக்கு ஒரு முறை கிளாஸ் நடக்கும்போது நேரடி வகுப்பு, அதில் கலந்துக்கிட்டீங்கன்னா எப்படி ஒரு மனுஷன் இயற்கையோடு சேர்ந்து வாழலாம், உணவியல் முறையை எப்படி பார்த்துலாம், வாழ்வியல் முறையை எப்படி மாற்றலாம், அவருடைய உணவில் ஆறு சுவை உள்ள உணவுகள் பழங்களில் இருக்கா, அது எப்படி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியம் வாழ முடியும், இல்லை நோயோடு இருக்கிறவங்க எப்படி ஆரோக்கியமாக நோய் இல்லாமல் குணப்படுத்த முடியும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அந்த கிளாஸில் நீங்கள் கற்றுக்கலாம். நேரடி வகுப்பாக வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதை பற்றி தான விரிவான தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முழு காணொலியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா,
வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர் மதிப்புக்குரிய மு அப்பன். நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கீங்க ஐயா. நீங்கள் சொல்லுங்கள், நிறைய பேர் சின்ன குழந்தையிலேருந்து வயசான வரையும் நோயால் அவஸ்தைப்படுறாங்க. அது சளியாக இருக்கலாம், காய்ச்சலாக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், சுகராக இருக்கலாம், தைராய்டாக இருக்கலாம், இல்லை சொல்லவே முடியாத தொற்று நோயால் அவஸ்தைப்பட்டிருக்கலாம்.
ஆமாம்.
எதுவாக இருந்தாலும் சரிங்க ஐயா, எந்த நோயாக இருந்தாலும் சரி, இன்னும் உடல் எடை ஏறுறது, உடல் எடை குறையிறது, இப்படி எந்த நோயாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது எடுத்துக்கலாம். கண் நோய் 96, குழந்தை இல்லாமல் இருக்கிறது, ஆண்மை குறைபாடு, 96 வகையான கண் நோய்கள், இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, நரம்பு பிரச்சனை, அல்சர் சம்மந்தமான பிரச்சனை, அதே மாதிரி தூக்கம் இல்லை, கொரட்டை, ஏங்க முடி வளர்ச்சி, அதை முடி வெள்ளையாக மாறிடுச்சு சீக்கிரமாக, நரமுடி இருக்கிறது, பித்தம் இருக்கிறது, பைல்ஸு, எனக்கு சொல்ல தெரியலைங்க.
குழந்தை இல்லாமல் தவிக்கிறது,
அதாவது ஒரு மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான நோய்க்கும் இவர்கிட்ட மருந்து கேட்குறேன். சொல்லுங்க ஐயா, அனைத்து வகையான நோயும் குணமாகணும்னா நான் என்ன மருந்தை சாப்பிடணும், என்ன மருந்து நீங்கள் எனக்கு கொடுப்பீங்க?
மருந்துனாலே அது இயற்கை கிடையாது, உணவு முறை தான்.
<laughs> உணவு தான் இயற்கை, மருந்தே இயற்கை கிடையாது அப்படின்ட்டாரு.
உணவு தான் இயற்கை. ஆமாம், ஆமாம், மருந்தே கிடையாது.
சரிங்கய்யா.
அதனால் நான் மருந்து சொல்கிறது இல்லை, கொடுக்கறதும் இல்லை யாருக்கும்.
ஆ
அதனால் உணவு, சமைச்ச உணவிலிருந்து அதுதான் முக்கிய காரணம்.
ஆ ஆ
பெரும்பாலும் எல்லா நோய்க்கும் காரணம் மனிதன் ஒருவன் உலகத்தில் வெந்ததை தின்னு வாழ்கின்றான், நோய் வந்து சீக்கிரம் இறக்கின்றான்.
ம் ம்
வேறு எந்த உயிரினமும் வெந்ததை தின்னவில்லை, நோயும் இல்லை, மரணமும் இல்லை, சாக்காடு கூட இல்லை என்று சொல்லி வருகின்றேன்.
ம் ம் ம்
அது மாதிரி மனிதனும் முந்தி அப்படி தான் வாழ்ந்தான்.
ம்
அப்புறம் திருமூலர் 3000 வருஷம் வாழ்ந்ததாக வரலாறு இருக்குது தமிழ்நாட்டில்.
ம் ம் ம்
3000 வருஷம் வாழ்ந்திருக்காரு. அப்பவும் கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்கார், இறக்கலை.
ம்
ஒரு இறந்த உடலில் இவர் உயிர் அங்கே செலுத்தி இவர் உடல் படுத்துட்டுது.
ம்
அவன் உயிர் வந்து அவன் பிழைக்க வந்துட்டான்.
ம்
மாடு மேய்க்கிறவன்னு திருமூலர் வாழ்க்கை வரலாறு நம்ம எல்லாம் படிச்சுட்டு வர்றோம்.
ம்
அவர் 3000 வருஷம் வாழ்ந்தது. அவரும் உணவை தான் சொல்லியிருக்கார்.
ம்
உடம்பார் அழியர் உயிரால் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பினை விளக்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பினை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேங்கார்.
ம்
உடம்பினை முன்னும் இழுக்கின்றிருந்தேன். அப்புறம்தான் உடம்பு இது இழுக்கு, இது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, இறைவன் தான் பெருசுன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள்ளே உருபொருள் கண்டேன். உருபொருள்னா இறைநிலை, இறைவனை. உடம்பினுள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புக்குள்ளே உத்தமன், உத்தமன்னா இறைவன் கோயில் கொண்டான் என்று யான் இருந்து ஓம்புகின்றேனுங்கார். அடுத்தால ஒரு இது திருமந்திரம், அண்டம் சுருங்கின் அதற்கோர் அழிவில்லை. பிண்டம் உடம்பு சுருங்கின் பிராண நிலை வரும். உடம்பு சுருங்க சுருங்க தான் உயிர் வாழ்நாள் கூடுது, பிராண நிலை வரும். உண்டி சுருங்கின், உண்டி சுருங்கின்னா சாதாரண லைட் ஃபுட்டு ஆங்கிலத்தில், பல்கி ஃபுட்டு, சமையல் உணவெல்லாம் பல்கி ஃபுட்டு, பருத்த உண்டி, பழங்கள் இயற்கை உணவெல்லாம் சமைக்காத உணவு, அதுவும் தேங்காய் பழங்கள்லாம் ரொம்ப லைட் ஃபுட்டு. அதான் உண்டி சுருங்கின்னு உபாயம் பலவில் கண்டங்கருத்த கபாலி மாய்மைன்னா, கண்டங்கருத்த கபாலினா சிவனை குறிக்குது, இறைவனை குறிக்குது. அவர் விஷத்தை கூட சிவனுக்கு சாப்பிட்டாராம், கழுத்து கீழே விஷம் இறங்கலையாம். அது வரலும் கருப்பாக இருந்ததாக வரலாறுலாம் நம்ம சின்ன பிள்ளையிலே படிச்சிருக்கிறோம். ஆக திருவள்ளுவர், திருமூலர், அப்புறம் பாரதியாரும் தமிழ்நாட்டில் பிறந்த பாரதியாரும் சொல்லியிருக்காரு. அவர் காணி நில வேண்டும் பராசக்தி, அதில் 10 12 தென்னை மரம் வேண்டும் அப்படின்னு தென்னை மரம் வேணும் தான் காணி நிலத்தில் கேட்டிருக்காரு. அப்புறம் அழகாக பாரதியார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் வாட பல செயல்கள் செய்து மனவாடி துன்பமிக உழன்று கொடுங்கூற்றுக்குன்னா கொடுமையான நோய், கொடுங்கூற்றுக்கு இரையாகி பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு அழகாக பாரதியார் பாடி இருக்கார். அவரும் ஒரு பெரிய சித்தர் தான். அவர் சமையல் உணவு சாப்பிட்டாலும் இறைத்தன்மையில் உணவை பற்றி அழகாக சொல்லியிருக்கார். ஆனால் சோத்தை பற்றி தான் தப்பாக சொல்லியிருக்காரு. தேடி சோறு நிதந்தன்று சோத்தை திங்க திங்க சோத்து பிண்டமாயி பிறர் வாட பல பிறர் வாட பல செய்துன்னா கற்பழிப்பு, கொலை, களவு, அடிபிடி, திட்டுறது, நான் பெருசு நீ பெருசான்னு சண்டை போடுறது எல்லாமே பிறர் வாட பல செயல் செய்து. அப்புறம் மனவாடி துன்பம்னா மனம் நொந்து போகிறது. நோய் இல்லாமல் நொந்து போகலாம், அடுத்தவன் நம்மளை அடித்தா நொந்து போகிறோம், அடுத்தவன் திட்டுனா நொந்து போகிறோம். இந்த மாதிரி பல வகையில் நம்ம மனிதனுக்கு மன நொந்து போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அழகாக சொல்லியிருக்காரு. இதனால் என்னை பொறுத்த திருவள்ளுவர், ரெண்டாவது திருமூலர், மூணாவது பாரதியார். அதுக்கப்புறம் தான் மாக்கி பாண்டுரங்கனார் மேன்ஸ் ஃபுட் அன்வீல்னு 1934 பெரிய ஆங்கில புத்தகம் போட்டிருக்காரு. அவரும் மருத்துவமனை நடந்து இப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆதரவு வருது. அப்போல்லாம் ஆதரவு இல்லாமல் மூடிட்டார். திருவி கல்யாண சுந்தரம்லாம் அவர் மருத்துவமனை தங்கி இயற்கை உணவு சாப்பிட்ருக்காரு. அவர் புத்தகத்திலே போட்டிருக்காரு. திருவிக்கா புக்கில் இயற்கை உணவை பற்றி எழுதியிருக்கிறாரு. என் நூலில் அதெல்லாம் இயற்கை உணவே நோய் தீர்க்கும் மருந்தில் அதெல்லாம் மேற்கோள் காட்டியிருக்கிறேன். 94 வெளிவந்த பெரிய நூல். ஆக இயற்கை உணவுக்கு கண்டிப்பாக நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மாறணும். அதுக்காக முழுக்க மாற முடியலன்னு வருத்தம்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மாறுங்க, அந்த அளவுக்கு நன்மை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முழுக்க மாறினா முழு நன்மை கிடைக்கும். ஒரு கிணறு முழு கிணறு தாண்டினா தான் கிணத்துக்குள்ளே விழாமல் நம்ம பாதுகாப்பாக தரையில் தாவுவோம்.
காக கிணறு தாண்டாலும் கிணத்துக்குள்ளே விழுந்து இறந்துடுவோம். நீச்சல் தெரியாதவன். நீச்சல் தெரிஞ்சவனா இறக்க மாட்டான், நீச்சல் அடிச்சுட்டு தத்தளிப்போம். அரை கிணறு தாண்டாலும் முக்கால் கிணறு தாண்டாலும் அந்த கதை தான். அந்த மாதிரி தான். அதனால் நிச்சயம் இந்த காணொலியை கேட்குறவங்க வகுப்புக்கு வாங்க, இன்னும் விரிவாக சொல்லுவோம். என்னென்னலாம் எப்பப்பெல்லாம் எப்படிலாம் சாப்பிட்லாம், அது எப்படி எப்படி சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லுவோம். கண்டிப்பாக இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு வாழ்நாளை நீடிக்கும், நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கு முழு உதவியாக இருக்கும். அது மாதிரி மனநோய், உளநோயும் எவ்வளோ செலவு இருந்தாலும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். அது மாதிரி உள நோயும் நீங்கும், உள அமைதியும் கிடைக்கும். அமைதியான உலகத்தையும் உருவாக்கலாம். வாருங்கள் பயிற்சி முகாமிற்கு.
நன்றிங்கய்யா.
ம்
ஏன் நேயர்களே, 15 நாளைக்கு ஒரு முறை எடுக்கிற கிளாஸ்க்கு ஐயா அற்புதமாக ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. இங்கே இருக்கிற இந்த இயற்கையான உணவுகள் பார்த்தீங்கன்னாக்க அங்கே எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாரு. ஐயா, இப்போ இங்கே வச்சிருக்கிற உணவுகள் நீங்கள் பெரும்பாலும் சாப்பிடக்கூடிய உணவுகள், இதில் முக்கியமாக நீங்கள் எதை விரும்பி சாப்பிடுவீங்க சொல்லுங்களேன்?
ம் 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 முதல்ல தேங்காய்.
தேங்காய்.
எப்போவாவது தேங்காய் உடம்பு வேண்டான்னு சொன்ன நேரம் தான் தேங்காய் சாப்பிட மாட்டேன்.
தேங்காய் சாப்பிட மாட்டீங்க.
எப்போல்லாம் உடம்பு தேங்காய் சாப்பிடலான்னு சொல்லுதோ அப்போ தேங்காய்.
தேங்காய்
நான் வயதானதுனால துருவி சாப்பிட்றேன்.
ஆ
ஓரளவு பல் உறுதியாதவங்க இப்படி தான் சாப்பிட்ணும்.
சில்ல சாப்பிட்லாம், இல்லைன்னா துருவி சாப்பிட்லாம்.
ஆமாம், ஆமாம், பல் உறுதியாக இருந்தால் இப்படி தான் சாப்பிட்ணும், துருவி சாப்பிட வேண்டாம்.
ஆ ஆ
அந்த சக்கை சாரோடு நல்லா மென்று சாப்பிடணும்.
மெண்டு சாப்பிட்ணும்.
துருவி சாப்பிட்டாலும் வயசானவங்க பல் உறுதி இல்லைன்னா தேங்காய் துருவி அதுலேயும் சக்கை சாரோடு நல்லா மென்று நிதானமாக சாப்பிடணும்.
ம் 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 அடுத்தது சாப்பிட்றது நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
அது போதும்னு சொன்னோடனே வாழைப்பழம்.
வாழைப்பழம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு பழம் கூட எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழமோ அல்லது திராட்சை பழமோ கொய்யாப்பழமோ மாதுளம்பழமோ ஆரஞ்சோ சப்போட்டாவோ அவங்களுக்கு எது கிடைக்குதோ.
பேரிச்சம்பழம். ஓ, பேரிச்சம்பழம், திராட்சை, இது வந்து நெல்லிக்காய், இது சப்போட்டா, இது ஆரஞ்சு,
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இது மாதுளை, இது கொய்யா, இது மாதிரி பல்வேறு வகையான பழங்கள் என்ன என்ன கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
கமலா ஆரஞ்சு, மாதுளை. ஆமாம், எடுத்துக்கலாம்.
நட்ஸும் எடுத்துக்கலாம்.
நட்ஸு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ப்ளைன் நட்ஸுன்னு எடுத்துக்கணும்.
பிளைன் நட்ஸ்ன்னு வாங்கணும், அதில் எதுவும் மசாலா சேர்க்காம
ஆமாம் ஆமாம், உப்பு போடாமல் வறுக்காமல் ஆமாம்.
சேர்க்கறது ரொம்ப நல்லது இல்லைங்களா?
நட்ஸுன்னா பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்ரூட்டு பருப்பு அல்ல வால்நட்டுன்னு 2 பேரும் உண்டு.
ம் ம் ம்
அப்புறம் பாதாம் பருப்பு.
ம்
இந்த 4 பருப்பும் சாப்பிட்டு பழங்கள் சாப்பிட்லாம்.
ம்
இதெல்லாம் மரங்கள்லேருந்து செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய உணவுகள், கிடைக்கக்கூடிய இது உயர்வான உணவுகள்.
மரங்கள்லேருந்து செடிகள்லேருந்து கிடைக்கக்கூடிய உணவுகள். இது தரமான உயர்வான உணவுகள், மிக உயர்வான உணவுகள் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்க ஐயா. பாருங்கள் எவ்வளோ பழங்கள் இருக்குது. இதை விட இன்னும் சீசனில் உங்களுடைய அந்தந்த மாதத்துக்கு விளையிற சீசனில் விளையிற பழங்களை வந்து எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
இல்லைங்களா? நிறைய எடுத்துக்கலாம். மாம்பழம் எடுத்துக்கலாம், இன்னும் நிறைய பலாப்பழம் எடுத்துக்கலாம்.
பலாப்பழம் கோடையில் நிறைய பழங்கள் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி நிறைய பழங்கள் அந்த சீசனில் விளையிற பலாப்பழம், மாம்பழம், நாவல் பழம், இது மாதிரி என்னென்ன பழம், சூரப்பழம் எடுத்துக்கலாம், இழந்த பழம் எடுத்துக்கலாம்.
நவாப்பழம், ஆமாம்
என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்தந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பழங்களும் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
மீண்டும் இன்னொரு அருமையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.